வணக்கம். இப்போ வந்து திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய முருகன் கோயில் இங்கே வந்திருக்கோம். ஃபேமிலியோடு வந்து வேண்டிக்கிறதாக வேண்டியிருந்தோம். அதனால் அந்த வேண்டுதலுக்காக இன்றைக்கி வந்து நல்ல தரிசனம்.
நான் அடுத்தடுத்த படம் பிடிப்புகள்லாம் உங்களுக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு?
அடுத்து மாப்போசிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்கேன். அப்புறம் மைக்கேல்னு ஒரு டைரக்டர் இயக்குற ஒரு படம் நடிச்சிட்ருக்கோம். அப்புறம் தெய்வ மச்சான்னு ஒரு படம். இப்போ அடுத்து விலங்கு டூ ஆரம்பிக்குது. இந்த நல்ல அடுத்தடுத்த முருகனார்களால் நல்ல நல்ல ப்ராஜெக்ட் கிடச்சிட்டு இருக்கு. ஆ காமெடி படம் போன அடுத்து வந்து ஒரு புது படம் ஒன்று பண்ணுறோம். அது வந்து கலகலப்பு தேசிங்கராஜ் அந்த பேட்டர்னில் வந்து நானும் யோகி பாபுலாம் சேர்ந்து அந்த படம். நல்ல நல்ல படங்கள். அதான் இப்போ வந்து என்னென்னா முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ அந்த விலங்குக்கு அப்புறம் வந்து நான் கமிட் பண்ணுற படம்லாம் எல்லாம் ஒரு கண்டென்ட் உள்ளது, ரசிகர்களுக்கு நல்லா பிடிச்ச மாதிரி படங்கள் தான் தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அந்த வரிசையில் மாப்போசி படம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடக்கிற மாதிரியான கதை. அதுக்கு அந்த எண்பது கெட்டப்புக்கு காஸ்டியூம்லேருந்து ஹேர் ஸ்டைல்லேருந்து எல்லாமே பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து ஒரு எண்பதுகளில் நடக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணியிருக்கோம். அதில் அது கொஞ்சம் வித்தியாசமாக எல்லோரும் ரசிக்கக்கூடிய அளவில் இருக்கும். அப்புறம் ஒரு மைக்கேல்ன்ற ஒரு ஒரு டைரக்ஷனில் வந்து நானும் கருணாசனனும் முதல் முறையாக அதில் இணைஞ்சு நடிக்கிறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஒரு சென்னை ஸ்லாங் பேசி நடிக்கிறேன். ஏன்னா இதுவரையும் நான் சென்னை ஸ்லாங் பேசி நடித்ததே இல்லை. அந்த படத்தில் முதல் முறையாக சென்னை ஸ்லாங் பேசி நடிக்கிறேன். அதுவும் நல்லா வந்துடும். ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த பாடலுமே ரொம்ப அவ்வளோ கோடிக்கணக்கான ரசிகர்களை ஈர்த்த பாட்டு. நமக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து முதல்ல ஏஆர் ரஹ்மான் சார் அவர்களுக்கு கிடைச்சது. இப்போ அவங்க இவர் இவருக்கும் கிடைச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து இந்தியா தேசத்துக்கு ஒரு பெருமையான விஷயம்.
அந்த மாதிரி.
கண்டுக்காம இருந்தேன். அது எப்படி என்னை பற்றி எப்படி தான் வருதுன்னே தெரியல. அது எனக்கே டவுட்டாக இருக்குது. அது எல்லாம் இல்லை இறைவன் முருகன் முரு முருகன் தான் பார்த்துக்குவார்.